கண்ணை திறக்கணும் சாமி, கைய கொடுக்கணும் சாமி.
அவனை சொல்லி தப்பு கிடையாது.
தலா தலா அம்மா பார்த்தோன்னே எனக்கு கவிதை வந்துச்சு.
அவன் சம்பளம் வேணாம். கவிதை என்ன கவிதை?
ஆமா, கடலுக்கு கப்பல் அழகு,
கடலுக்கு கப்பல் அழகு,
ஆனா அம்மாவுக்கு தொப்புள் தான் அழகு. ஆமா,
எட்டு வச்சன
அம்மாவுடைய தொப்பு நீ கம்முன்னு அமைதியாரு.
My God.
அம்மா காடு கம்முன்னு
கம்முறா. அம்மா என்ன வயசாகுது உனக்கு?
இருபத்தி ஆறு.
இருபத்தாறு வயசுல பன்னெண்டு முறை கஷ்டத்துக்குற நீ.
ஐயோ
தெரியும்.
ஐயா ஐயா என்ன ஐயா மனுஷன் வாழ்க்கை. இடைப்பட்ட கொஞ்ச காலத்துல என்ன ஆட்டம், என்ன பாட்டம், என்ன பொறாமை, என்ன பொச்சிரிப்பு எல்லாம் இருந்து நம்ம ஆடுற ஆட்டம் ஓடுற ஓட்டம் ஒரு நாள் ஓயும். ஓயும் நேரத்தில் கூடுகின்ற கூட்டம் மட்டுமே நம்மளை பத்தி பேசுமே தவிர தான் யாரு, தான் அப்படி பண்ண அப்படி பண்ண தற்பெருமை பேசுறவன் தற்கொலை பண்றதுக்கு சமம்னு சொல்லுவாங்க. மனுஷனா பிறந்தாக்கா என்னைக்கு நம்ம பிறக்கிறோமோ அன்னைக்கே இறைவனானவன் இறக்கம் தேதி நினைச்சிட்டான். ஒரு ஒரு மனுஷனும் கடைசியில் ஆறு அடி மண்ணு கூட நமக்கு சொந்த இல்லத்துன்னு உண்மையிலேயே நம்ம மனசார நினைச்சாலே போதும். மற்றவங்க கொடுத்து வாழணும்னு அவசியம் கிடையாது. என்னக்கா உதவி செய்தாதான் பெருந்தன்மை அப்படின்னு சொல்றது அவசியமே இல்லை. நம்மளால மற்றவங்களுக்கு உபத்திரம் செய்யாம இருந்தாலே வாழ்க்கை பெருந்தன்மையான வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. தாயும் தந்தையும் ஒன்று சேர்ந்து ஒரு கருவானது உருவாகுன்னா ஒரு தாயான ஒரு குழந்தையை பெற்றிருந்தா சாதாரண ஒரு விஷயமா? ஒன்றாம் மாதம் முதிரம நின்று, இரண்டாம் மாதம் இதுவென தெரிந்து, மூன்றாம் மாதம் முகமது வெளுத்து, நான்காம் மாதம் நான்காம் மாதம் நான்காவது மாதம் வாந்திதனை எடுத்து, ஐந்தாவது மாதம் மாங்காய் மசக்கை உண்டு, ஆறாம் மாதம் தனக்கெனவே ஆறுதல் கூறி, ஏழாம் மாதம் இடையது தளர்ந்து, எட்டாம் மாதம் நடையது தளர்ந்து, ஒன்பதாம் மாதம் ஒரு சிலத்தை பார்த்து அழுது, பத்தாவது மாதம் பார்க்கின்ற பேரையெல்லாம் அழுது, அம்மா என்ற ஒரு வார்த்தைக்காக அம்மா அம்மாவென்று ஆயிரம் முறை தன்னுடைய உதரத்தையே பாழாக்கி எத்தனை எத்தனையோ இறப்பை எதிர்பார்த்து மரணத்தை படுக்கையில் இருக்கும்பொழுது ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிற தாய் இல்லைனாக்கா அந்த குழந்தை தருதலன்னு தான் சொல்லுவாங்க. ஒரு குடும்பத்துல தந்தை இறந்து தாய் இருந்தாள்னாக்கா அந்த குழந்தை எப்படி வேணாலும் காப்பாத்திடுவா. அதே மாறாக தாயானவள் இறந்து அந்த குழந்தை தந்தையானவள் இருந்தான்னா எதிர்காலமே கேள்விக்குறிதான் அந்த குழந்தைக்கு. பாவம் ஒரு பெண்ணுடைய மனம் ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும் சொல்லுவாங்க. பெற்றெடுத்த தாய் தகப்பன் கிடையாது, கூட பிறந்த அண்ணன் தம்பிக்கு சொந்த பந்தம் யாரும் இல்லாத அரண்மனைக்கு வந்து வளர்ப்பு மகளா தத்தெடுத்தாலே நம்மளை போல அந்த பெண்ணு ஒரு பெண்ணு தானே அப்படின்னு அந்த ராக்காசி பல்லு பெத்தல கொஞ்சம் கூட மனுஷங்களை பாரு அம்மா. என்ன பண்றது அம்மா, உன்னை போல ஒரு பெண்ணு தானே, அடிக்காத தடுக்கலான்னு மனசு தோணுது. அப்படி போற வண்டி நம்ம பக்கம் திரும்பிச்சா நம்ம உடம்பு தாங்காது போல இருக்குது. எதுக்கு என்னவோ நாலு பேர் உபதேசம் செய்துட்டு நாலு ஓட நடுவுல ஓட ஊர் ஓட ஒக்க ஓட சொல்லுவாங்க. அது போல போற போக்கில மடை மாறி நம்ம பழக்க பார்த்துன்னு போக வேண்டியதுதான். கொஞ்சம் நெஞ்சம் அடியாடா ஆண்டவா, நீங்களாம் எப்படியோ சூதுவாதி தெரியாத சூரிய நாராயணா, கந்தா கடம்பா கதிர்வேலா நானா பண்ணிருந்தா பிள்ளையாரப்பா, ஆதியும் இல்ல அந்தமும் இல்ல அருட்பெரும் ஜோதியே குப்பை மேட்டுன்னு கோவிந்தா என்று அழைத்தால கூப்பிட்டு ஒரு குறைகளை ஓடி வந்து தீர்க்க வேண்டிய தசாவதார மூர்த்தியை கண்ணா வைகுந்தா, கிராமத்தை கட்டி காக்கக்கூடிய எல்லையம்மா பொன்னியம்மா செல்லியம்மா மாரியாத்தா, சிரஞ்சீவி பட்டத்தை வென்ற ராமதூதா ஆஞ்சநேயா, நீங்கெல்லாம் கோயில்ல தான் இருக்கிறீங்களா? இல்ல எல்லாரும் கும்பலா லீவ் போட்டு மெட்ராஸு கொளுத்து வேலைக்கு போட்டீங்களா? அந்த பெல்லு பத்திர ராக்காசி நீங்க கொஞ்சம் ஒரு பார்வை பார்க்க கூடாதா? அம்மாஜி அடிக்கிறாளே பாவம், அந்த பொண்ணு அடி ஓடி வாங்கிக்கணும், ஒரு விட்டு ஒரு போய் தான் உயிர் போச்சா போதுன்னு எங்க போச்சா ஏது போச்சா நான் பண்ணுவேன். எங்கன்னா உடம்ப காப்பாற்றிக்கணும்னு ஊர் விட்டு ஊர் போய் எங்கன்னா நாலு வீடு பத்து பாத்திரம் தேய்ச்சாவது ஒரு வயிற்ற பொழப்பு போயிட்டு போகணும்னு பார்த்தா எல்லாத்தையும் தொடச்சு போட்டு தூங்கிது போய் தேய்து. இந்த வாரம் ஏறு யார் மதா சூப்பர். அது வேற ஒன்றும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏப்ரல் மாதம் சென்னையில் மேட்லி ஹாஸ்பிட்டல் பக்கத்துல ஒரு பெரிய பில்டிங், அது பேர் ஃபேஷன் ஷோ நடத்துவாங்க. நீ பரி அடி பரி அடி இங்கே ஃபேஷன் ஷோ நடத்துங்கிறாங்க.
ஏன் என்னடா?
அவன் மூஞ்சில என் பீச்சா கைய வைக்கும் இல்லையா? பின்ன எப்படி வர்றான் ஆடிக்கின்னு வர இந்த மாதிரி பேச்சுன்னு சொன்ன நடத்துவாங்க.
அதான்
ஏய்
இந்த மாதிரி போனா ஜீரோ பிரைஸ் கூட கிடைக்காதியா?
ஜீரோ பிரைஸா?
பின்ன என்ன ஒரு ஒரு பேஷன் சொன்னா எப்படி இருக்கு தெரியுமா?
வேற எப்படி வரணும்? எப்படி? வா வா ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர். என்னதியா?
மாடல் மாடல் தலா என்ன தேங்க போற உட்காரு.
ஐயா ஐயா,
என்ன தேங்க அவார்டு அவார்டா பாரு.
அத ஏடா அவ்வளவு தூரம் வந்து பின்னால காமிக்கிறதுக்கா வர்ற?
அதுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ்,
முகத்தை தான் காட்டுவாங்க.
எ- எதுக்கு பிரைஸ்?
அதுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ், இதுக்கு தான் பிரைஸ்.
அது வார்த்தையா சொல்லுங்க.
ஆ வேணாம் வேணாம் சொன்னா என்ன நினச்சிக்குவாங்க.
ஆ இந்தா ராஜா, இந்தா வா வா வா.
என்ன பண்ணணும்?
கண்ணு மூடு கண்ணு மூடு கண்ணு மூடு, நல்ல பையன் தானே, கண்ணு மூடு.
கண்ணமுடு கண்ணமுடு கண்ணமுடு. நீ நன்
அல்லாட்டு ஆரம்பம் கம்முன்னு போ.
ஏய் அவன் இடத்துல வேற எங்க
நீ என்ன பண்ணுன்னு எனக்கு தெரியும்.
அதை விடு.
ஆத்தக்காரைக்கு போன இன்னும் வீடு வந்து சேரல.
ஐயா
போன போன எங்கடா வீடு செத்துட்டாளா இல்ல ஆத்துல இருக்கிற லட்சம் போச்சா?
ஆ ஆத்திராட்சி மோச்சா இல்ல ஊதி சத்தா கிடையாது.
ஆ
உன் அடி எல்லாத்தையும் தோச்சு போட்டு தூங்கிட்ட பாரு.
ஐயா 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 தூக்கம் வரலாமா? ஐயா தூக்கம் வரலாமா? வரலாமா? தூக்கம் தூக்கம்.
போடு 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 போடு. ஐயோ ஐயோ கண்ணை திறக்கணும் சாமி, ஐயோ கொடுக்கணும் சாமி.
அவனை சொல்லி தப்பு கிடையாது.
தலா தலா அம்மா பார்த்தோன்னே எனக்கு கழுவி வந்துச்சு.
அவன் சம்பளம் வேணாம். கவிதை என்ன கவிதை?
ஆமா, கடலுக்கு கப்பல் அழகு,
கடலுக்கு கப்பல் அழகு.
ஆனா அம்மாவுக்கு தொப்புள் தான் அழகு. ஆமா,
எப்படி வச்சனா?
அம்மா கிட்ட தொப்புன்னு இல்லடா, பல்லு தான்டா இது.
ஏய் என்னடா இது?
ம், என்ன இது?
ஒரு பொண்ணா பிறந்தவ வாயை கட்டி வயிற்ற வளர்க்கணும்னு சொல்லுவாங்க.
ம், தெரியும் சொல்லுவாங்க.
ஆப்பிடுமா ஆப்பிடாதோ கிடைக்குமா கிடைக்காதுன்னு அத்தை எத்தனை பேராஞ்சி போட்டுக்கணும்.
ம்,
இப்படிதான் லொடக்கு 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 லொடக்குன்னு வாந்தி எடுக்கணும்.
லடக்கு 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 லடக்குன்னு வாந்தி.
ஆ ஆ பாருங்கடா,
ஆமாப்பா, அளவு பாரு.
கொஞ்சமா ம்
இது கொஞ்சோண்டு, இது நிறைய. ஆ,
எத்தனை முறைமா சாப்பிட்ட கொஞ்சம்?
மூணு முறை.
பலாக்கத்தினி பலாக்கத்தினி.
அப்படியா? எப்படி இருக்கிற பாருங்களா, செக்கோலை காட்டும்.
அவ தொன்றா அப்படிங்கிற, நீ துண்ணல சப்ப மாடாங்கிற, என்ன பண்றது?
நீ நல்ல உள்ள அண்ணி, நானே வினையே இல்லை என்கிட்ட.
அப்ப இது என்ன நொல்ல உள்ளமா?
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்க சைலன்ஸ் போதும்.
ஏய் அவளுக்கு ஏதோ உடம்புல பிரச்சனை போலக்குது.
ஏமா நான் ஒண்ணே ஒன்று சொல்லட்டுமா?
ஆமாண்டா, இந்த நேரத்துல அவளை
நான் என்னன்றேன்னா, இந்த நேரத்துல போய் நம்ம வாந்தி எடுக்கிறா. அவ என்ன சாப்பிட்டா ஏது சாப்பிட்டா உடம்புல எதனா பிரச்சனை இருந்து, ஏம்மா காக்கா உக்கார பணம் உந்த கதைன்னு ஒன்று பழமொழி தெரியுமா?
எனக்கு தான் தெரியும் அவ ஏன் எடுக்கிறான்னு தெரியாதே.
ஆ, தெரியாத தெரிஞ்சுக்கோ.
ஆ
அந்த பொண்ணுக்கு உடம்புல எதனா பிரச்சனை இருந்து நீ நாலு அடி அடிக்கும் போது பொட்டு அந்த பொண்ணு செத்து போச்சுன்னு வைய.
இருந்து ஐயோ
அட நாட்டு மக்களை விடு, ஊர் வாய மூணு நாள் மூலம் உல வாய சொல்லுவாங்க, பேர் சொல்லுவாங்களே பத்தியா?
உளவாய மூணுல மூணுலாண்டா, ஊரு வாயத்தான் மூட முடியாது.
என்ன மத்தி மத்தி பேசுற தலை? என்ன தலை இமேஜில் பயிலி பண்ற தெரியுமா? நம்ம இமேஜ் எல்லாம் சே.
என்ன ஏம்மா, அதனால நான் என்னன்றேன்னா, அதாவது நாட்டு மக்களை விடு.
எனக்கு புரிஞ்சிடுச்சு.
ஆ ஆ டே சேர நாளாகிற நீ
நீ என்ன செய்யற, போய் வைத்தியக்கார கூட்டிட்டு வா. ஏண்டா
அண்ணா அண்ணா தகரானா நான் பைத்தியக்காரன், ஏன்னா நீ கவலைப்படுற?
கூடாது இம்மா நாளா அதை வச்சுங்காரு. பைத்தியக்காரர் இல்ல ராஜா, வைத்தியக்கார். என்னத்துக்கு நான் கூட இருக்கிறேன் சொல்லு பாப்போம்.
அவ உடம்புல என்ன பிரச்சனை கேட்டுவா?
டாடா நீ வேறம்மா, நான் யாரு? என் பரம்பரை என்ன? ஐயோ, எங்க பாட்டன் முப்பாட்டன் காலத்துல இருந்து நாடி பிடிச்ச பத்து உடம்புல என்ன பிரச்சனை பட்டு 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 எல்லாத்தையும் தெளிவா சொல்லிடும் பாரு. இது
அவங்க தாத்தா பேர் டர் புர், அவங்க அப்பா பேர் டர் பரக். அந்த வம்சத்தில் வரது வைத்தியகர் பரம்பரை. ஆமா தலை, ஆ பரம்பரை.
பரம்பரை இல்ல, பரம்பரை.
சரிடா, என் நாடு பிடிச்சு பார்த்து என் உடம்புல என்ன பிரச்சனைன்னு கரெக்டா சொல்லிட்டேனே, நான் நம்புறேன்.
ம் ஆ ஆ வைத்தியர் நேத்துக்கிறேன் சாமி
ஆமா
நம்பிக்கைதான் வாழ்க்கை, என்னைக்கும் நம்ப வேண்டும்.
கை காமி.
ஓடுறாங்க இல்ல சகிலா படமா ஓடுங்கிறாங்க. வயிற்று தானே அதானே பாத்துக்கிறாரு.
நாடி பூச்சி பாக்குறேன். ஆ
சத்தியமா குருயா ஏன்னா பண்ணாலும் சுத்து விட்டு சுத்தி காட்டுற பைத்து காட்டானோ.
ஏய் சுத்த விட்டு கம்முறா. ஒழுங்கா கம்முன்னு அமைதியா இரு.
My God.
அம்மா காடு கம்முன்னு
கம்முறா. அம்மா என்ன வயசாகுது உனக்கு?
இருபத்தி ஆறு.
இருபத்தாறு வயசுல பன்னெண்டு முறை கழிச்சிட்டு நீ.
ஐயோ
தெரியும்.
என்னடா பின்னா
மாடு சப்ப வாங்கும் போது தெரியும் எனக்கு.
தப்பு வாங்க
காலு சப்ப வாங்கணும்.
தப்பு வாங்குது கம்முன்னு வாய் திறக்காதடா.
ஏன் மாட்டுக்கு கால் வச்சுன்னா அது நாலு கண்டுபிடி போச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான்.
ஏ கம்முறா விட்டு சொல்றேன் நான் குழந்தை
நட நட
நடிப்புடா நடிப்புடா நடிப்பு.
பிசி ஏறுற மாதிரி நீ கவலைப்படாத, நான் பார்த்து இருந்தால நான் கரெக்டா இருப்பேன் தல. ஏ சேஜி வைக்குது, நான் என்ன பண்றது?
ஏற்கனவே பாஸ் ப்ராப்ளம்டா கம்முறா.
ஆ போய் வரணும் அப்படியே.
அம்மா குழந்தை கை காமி. டே ரெண்டு கை நான் அரெஸ்ட் பண்ண சொல்றாங்க உன்ன.
சீக்கிரம் பாருடா.
என்ன ரேகெல்லாம் ரொம்ப அழிஞ்சு போய்க்குது.
நீங்க இந்த பக்கம் வாங்க.
வாரி வாரி கொடுத்த கை அவ்வளவு வேலை வேலை.
ஐயா ஆ ஆ பாரா
ம் என்ன தல?
ஏம்மா
ஐயா
அப்பப்ப நல்லா தான் இருப்ப, அப்பப்ப திடீர் திடீர்னு மயக்கம் வருமே, வரணும்.
ஆமா வருது.
ஆமா தர்மபுரி பையன் இல்ல நீ. அப்பா வயசு
அப்பா சொல்ல அம்மா குழந்தா அப்படியே மாங்காய் பார்த்தோன்னு பிச்சு துண்ணணும் போல தெரியுமே,
ஆசையா இருக்குதே.
இருக்கணும்.
சரபுரி பேர் இல்ல அப்படிதான் இருக்கும்.
அப்படியே சாம்பலை பார்த்தா உள்ள கை விட்டு வாரி வாரி அப்பனும் தோணுமே, தோணும்.
ஆமா அதேதான்
தலை புழுக்கு அம்மா இல்ல, அம்மா பேர் தெலுங்கு புழுக்கு அம்மா பேர். அங்க விடு தலா விடு.
உன் வாயிலே இருந்துருவோம் அப்ப நான். ஆ எம்மா கஞ்ச குச்சாலும் கூழ குச்சாலும் வயிற்று தங்காம லொடுக்கு லொடுக்கு லொடுக்குன்னு வந்துருமே.
வந்துடுது. அப்படி உடனே வந்துடுது.
தண்ணி வந்துட்டா வந்துடணும்.
ம் அப்படிதான் லேட் பை வரும்.
ஐயா ஐயா ஏம்மா
ஐயா
என்னடா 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 ஆச்சு என்னடா ஆச்சு என்னடா
ஏம்மா போச்சு போச்சு போச்சு, மோசம் மோசமாச்சு. ஐயோ அவ எடுத்தது பித்த வாந்தி இல்லை அம்மா, பித்த வாந்தி இல்ல.
வேற
ஐயோ உனக்கு மாத்த உன் தலையில மண்ணவாரி போட்டாங்க அம்மா. அவன் மூணு மாசம் முழு அடங்குறாயம்மா, மூணு மாசம்.
மூணு மாசமா
வச்சா வாய பயம், வாயில வச்சா கொய்யா பயம்.
வாங்க வாடாங்க வாடாங்க வாடா.
அம்மா மூணு மாசம் மட்டும் கிடையாது, மூணு மாசம் இன்னையோட இருபத்தி ஓரு நாள் ஆகுது.
ஏய் ஏல என் குடும்பம் மான மரியாதை அந்தஸ்து எல்லாமே போச்சு.
போச்சு.
ஏய் அதுக்கு அருக்கார யாரு சொல்ல முடியாது முடியாது முடியாதா முடியாதா?
சொல்ல முடியாது, முடியாது.
முடியாது.
ஏய்.